Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் teal கம்பெனிலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனுடைய டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் job நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறதா, நம்ம சேனலில் போடுற job நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனலையும் யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, டீலுன்னு சொல்லக்கூடிய Titan Engineering and Automation Limited கம்பெனிலேருந்து job notifications வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட் ரோல் நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர் மெயின்டெனன்ஸ் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டிப்ளமோவில் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா minimum three to five years இந்த ரோலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ரோலோடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னன்றது வந்து பார்த்திங்கன்னா சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. Like design and layout planning, preparing B O Q for new civil project execution, experience in civil and utilities maintenance, coordinating with civil contractor to ensure project execution சொல்லி வந்து பார்த்திங்கன்னா சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ரோல் என்னென்னு பார்த்தோன்னா இன்ஜினியர் மெயின்டெனன்ஸ் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி வந்து கேட்டிருக்காங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, மெயின்டெனன்ஸ்க்கு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா teal கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இன்ஜினியர் மெயின்டெனன்ஸ் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டிப்ளமோவில் மெக்கட்ரானிக்ஸில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா minimum three to five years வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதோடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னன்றதையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா teal ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ் யூனிட்ன்றதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அவங்க ஒரு மூணு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா after registration only short listed candidates will be invited for the interview அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி apprentice and temporary staffs and contractual staffs of Titan and Teal are not eligible அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அப்ரண்டிஸ், டெம்பரரியில் ஸ்டாஃப் ஆர் கான்ட்ராக்சுவல் ஸ்டாஃப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைட்டனோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த teal கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு not eligible அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தேர்ட் பாயிண்ட் என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா candidates who have attended an interview in Teal within the last six months are not eligible அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்குள்ள நீங்கள் ஏதாச்சும் அட்டன் பண்ணி ரிஜெக்ட் ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து not eligible அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்த அந்த job நோட்டிஃபிகேஷன் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா அவங்க வந்து ஜஸ்ட் வந்து ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, T A at titan dot co dot in. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெசியூம் வந்து ஃபார்வர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்ஆருக்கு வந்து எப்படி மெயில் மூலயமா நம்ம வந்து ரெசியூமை சென்ட் பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ கிளியராக ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த job கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்தா இந்த job நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.